எத்தனை வருடம் உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் சரி, 10 நிமிடத்தில் குழந்தை போல ஆழ்ந்த ஒரு தூக்கம் தூங்குவீங்க. நல்லா தூங்குனீங்கனாலே உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகும், மனசில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நீங்கும். இனி ஆழ்ந்து தூங்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். அதை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போங்க, ஜாதிக்காய் பவுடர்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு சிட்டிகை 2 விரல்களை பயன்படுத்தி எவ்வளோ எடுக்க முடியுமோ அதுதான் ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்க. ஒரு 100 மில்லி பாலுக்கு ஒரு சிட்டிகை போதுமானது. பாலை கொதிக்க விடுவீங்க இல்லையா, அதில் ஒரு சிட்டிகை ஜாதிக்காயை போட்டுருங்க. அதை வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிருங்க. ஆழ்ந்த தூக்கம் வரும், குழந்தை போல் நீங்கள் தூங்குவீங்க. ஜாதிக்காய் நம்ம பயன்படுத்தினால இந்த உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரம்பு மண்டலங்களை அமைதிப்படுத்தும், மனம் சார்ந்து வரக்கூடிய மன அழுத்தங்களை நீக்கும், இயற்கையாகவே ஆழ்ந்த தூக்கத்தை தரும். உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே தேவையில்லை, 2 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும்.